Pandian Stores serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மீனா வந்து எப்படி இருக்காங்கன்றதை மீட் பண்ணணும்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக வந்து பாண்டியன் அந்த இடத்துக்கு வராங்க. பாண்டியன் அந்த இடத்துல வரும்போது பார்த்தீங்கன்னா செந்தில் குடிச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததும் ரொம்பவே வந்து கஷ்டப்படுறாங்க நம்ம பாண்டியன் வந்து. எப்பா மீனா என்னப்பா நடக்குதுங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே நம்ம மீனா வந்து, மாமா இவங்க இதுக்காக தான் இங்கிருந்து வந்திருக்காங்க, இவங்க கிட்ட நான் பல முறை சொல்லி பார்த்துட்டேன், ஆனாலும் கேட்குற ஒரு எண்ணத்துலயே இல்லை, இவங்க நினைக்கிறது தான் சரின்ற மாதிரி எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க, எனக்கு என்ன பண்றதுனே தெரியலன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணியும் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே வந்து பாண்டியன் வந்து, மீனா அவன் கண்டிப்பா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் திருந்துவான் இல்லை, அப்ப அவன் நினைக்கிற மாதிரி யாரும் இருக்க மாட்டாங்க. இடத்துல வந்து என்ன ஏது யார் எப்படிப்பட்டவங்கன்றதே தெரியாத இடத்துல போயிட்டு இப்படி உட்காந்து இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கான், இவனால என்ன சொல்றதுன்னு தெரியல, இனி ஒரு நிமிஷம் கூட நீங்க இருக்கக்கூடாது, நீ வான்னு சொல்லிட்டு பாண்டியன் மீனாவை கூட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. போதை தெளிஞ்சதை உன்னை தேடுறானா இல்லையான்னு இதுல இருந்தே உன் மேல எந்த அளவுக்கு அவன் அக்கறை வச்சிருக்கான்றதையும் நான் பாக்குறேன்னு சொல்லிட்டு பாண்டியன் கூட்டிட்டு வந்துடுறாங்க. உடனே கோமதி, என்னங்க என்னாச்சு, ஏன் மீனாவை மட்டும் கூட்டிட்டு வந்திருக்கீங்கன்னு சொன்னதும், என் வாயில நல்லா வருது, அவன் வரட்டும் அதுக்கப்புறம் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு பாண்டியன் பயங்கர கோபத்துல இருக்காங்க. இப்ப செந்தில் வீட்டுக்கு வந்தா பாண்டியன் என்ன செய்ய போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.